ஆற்றங்கரை பிள்ளையார், இதோட ஆசிரியர் புதுமைப்பித்தன். முதல்ல இந்த கதையை படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டுல பல வகையான மதங்கள் இருக்கு. அந்த மதங்கள் ஒவ்வொரு சூழல்ல எப்படி உருவாச்சு, ஒவ்வொருத்தரும் தன்னுடைய மத கொள்கைகளை தமிழ்நாட்டுல மனிதர்கள் கிட்ட கொண்டு வந்து புகுத்துறதுக்கு என்னென்ன செஞ்சாங்க, அதுல எத்தனை பேர் வெற்றி பெற்றாங்க, அவங்களுடைய மத கொள்கைகள் சிலரது நிலைநிறுத்த முடியாம தோல்வி அடைஞ்சாங்க அப்படிங்கிற சொல்றதுதான் இந்த கதை. அப்ப இந்த கதையில வரக்கூடிய சில சொற்களுக்கு நம்ம பொருள் தெரிஞ்சுக்கணும். இதுல வரக்கூடிய பிள்ளையார் அப்படிங்கிறது கடவுள் இல்ல, மனிதன். அடுத்து சமூகம் அப்படிங்கிறது ஜாதியம் அப்படிங்கிற மேடை. அடுத்து ஆஹ் ஆற்றங்கரை அப்படிங்கிறது நாகரீகம். மரங்கள் அப்படிங்கிறது மதத்தினுடைய கொள்கைகள். கிழவர்கள் வந்தார் கிழவர்கள் வந்தார்னு போட்டிருப்பாங்க. அப்ப அந்த கிழவர்கள் அப்படிங்கிறவங்க ஒவ்வொரு மதத்தை சார்ந்த மதவாதிகள். அடுத்து அரச மரம் அப்படிங்கிறது ராஜ தர்மம். வேப்ப மரம் அப்படிங்கிறது வந்து சமய தர்மம். இந்த சொற்களுக்கெல்லாம் முதல்ல பொருள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இந்த கதையோட விளக்கம் உங்களுக்கு புரியும். சரி, இப்ப கதைக்குள்ள போலாம். இப்ப வந்து ஒரு பெரிய ஆற்றங்கரை இருக்கு. அந்த ஆற்றங்கரை ஓரத்துல வந்து ஒரு பிள்ளையார் இருக்காரு. அப்ப அந்த ஆற்றங்கரையில ஒவ்வொரு முறை வெள்ளம் வரும்போதும் அங்கிருந்து வரக்கூடிய கற்பாறைகள் எல்லாம் வந்து வந்து அந்த பிள்ளையாரை மூடி போயிருது. அப்போ ஒரு டைம் அப்படிதான் அந்த வழியா ஒரு கிழவன் வந்தான். இந்த இடத்துல கிழவன் அப்படிங்கிறவங்க வடநாட்டுல இருந்து வந்து ஆரியர்களை குறிக்கக்கூடிய சொல். அவங்க வந்து ஆரியர்கள் வராங்க. அந்த கிழவன் வரான். கிழவன் வந்துட்டு என்ன பண்றான்னா, பிள்ளையார் இப்படி வந்து மேல கல்லெல்லாம் போட்டிருக்கிறத பார்த்து ரொம்ப வருத்தப்படுறான். அப்ப வருத்தப்பட்டுட்டு என்ன பண்றான்னா, அவன் பிள்ளையாருக்காக சமூகம் அப்படிங்கிற ஒரு மேடையை கட்டி அதுல ஒரு அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் நட்ட வச்சிடறான். அந்த கொஞ்ச நாள்ல பாத்தீங்கன்னா அந்த வேப்ப மரமும் அரச மரமும் ரொம்ப நல்லா வளருது. அது பிள்ளையாருக்கு ரொம்ப மகிழ்ச்சி தருது. அப்ப அது ரொம்ப வளர்ந்து குளுமை தருது. இதெல்லாமே பார்க்கும்போது பிள்ளையார் என்ன பண்ணிக்கிட்டாரு, தனக்கு மனிதன் அப்படின்னு ஒரு பெயரை வச்சுக்கிட்டாரு. அப்புறம் கொஞ்ச நாள் போகுது, ஒரு பெரிய மழைக்காலம் வருது. அப்ப அந்த மழைக்காலம் வரும்போது மரத்துகளிலிருந்து வரக்கூடிய நீர் சொட்டி சொட்டி பிள்ளையாருக்கு நடுக்குவாதம் ஏற்படுது. அடுத்து அங்க இருக்கும் மரத்து மேல உட்காரக்கூடிய பறவைகள் எல்லாம் எச்சில் போட்டு போட்டு அந்த பிள்ளையாருடைய முகத்தின் மேல விழுந்து அவரோட முகமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கோரமா ஆயிருது. அப்ப அந்த வழியா ரெண்டு கிழவர்கள் வராங்க. இந்த கிழவர்கள் அப்படிங்கிறவங்க புத்தர்களும் சமணர்கள். அவங்க ரெண்டு பேர் வராங்க. அதுல முதல்ல வந்த கிழவன் என்ன பண்றா அப்படின்னா, பிள்ளையாரினுடைய எச்சில் பட்டு பட்டு இருக்கக்கூடிய கோர ரூபத்தை பார்த்துட்டு ஒரு குடம் தண்ணி எடுத்து அவரோட முகத்தை கழுவி விடுறான். அப்ப இன்னொரு கூட வந்த கிழவனுக்கு இன்னொரு யோசனை தோணுது. அவன் மண்வெட்டி எடுத்துட்டு வேகமா ஓடி போயிடுறான். அப்போ இந்த நீரை எடுத்து முகத்தை கழுவி விட்டவர்கிட்ட பிள்ளையார் கேட்கிறாரு, எனக்கு இவ்வளவு நல்ல உதவி செஞ்சவங்க நீங்க யாரு, எங்கிருந்து வரீங்க, உங்க பேர் என்ன, நீங்க உங்க கூட வந்த உங்க உங்க நண்பன் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அந்த முகத்தை கழுவி விட்டவர் சொல்றாரு, நான் வடநாட்டுல இருந்து வர்றேன், என்னுடைய பெயர் வந்து புத்தன், என் கூட வந்தவர் எனக்கு நண்பர் இல்லை, அவன் பெயர் ஜீனன் சமணன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப கொஞ்ச நாள் அப்படியே போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டே இருக்கும்போது பாத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு அவர் வந்து இந்த புத்தர் இருக்காங்க இல்லையா, அந்த முதல் கிழவன் என்ன பண்றா அப்படின்னா, இந்த மரக்கிளைகள் இருக்கிறங்காட்டிக்கு தான் பறவைகள் வந்து அமருது, அந்த எச்சில்கள் உங்க முகத்துல விழுகுன்னு சொல்லி மரக்கிளைகளை எல்லாம் வெட்டி விட்டுறான். அப்ப மரக்கிளைகளை வெட்டி விடும்போது நேரா சூரியனுடைய கதிர்கள் வந்து இந்த பிள்ளையார் மேல படுது. அப்ப அந்த வெப்பம் வந்து இந்த பிள்ளையார் தாங்காம உடம்பு முழுக்க கொப்பளங்களே வர ஆரம்பிச்சிருது. நீ உதவி செய்வேன்னு பார்த்தா இப்படி உபத்திரம் பண்றேன்னு சொல்லி பிள்ளையார் என்ன பண்ணிடுறாரு, அவருடைய துதிக்கையால அவனை தூக்கி வடகிழக்கு பகுதியில நார்த் இந்தியா பக்கமா வீசி விட்டுறாரு. அந்த சமயம் போய் அங்க பரவச்சுங்கிற கருத்து. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா அந்த மண்வெட்டி எடுத்துட்டு ஓடினவன் வந்து வர்றான். அவன் நீங்க இங்க உட்கார வேண்டாம்னு சொல்லிட்டு பிள்ளையாரை கூப்பிட்டு போய் புதுசா ஒரு தனியா ஒரு சமூகம் அப்படிங்கிற ஒரு மேடையை கட்டி கொடுத்து அங்க உட்கார வைக்கிறான். பிள்ளையாரால உட்காரவே முடியல, ஒரே வெப்பம். அப்ப பிள்ளையார் கேட்கிறாரு, ஏன்பா நீ உதவி செய்வேன்னு வந்தா அங்கேயாவது கொஞ்சம் மரநிழல்ல உட்கார்ந்துட்டு இருந்த, நீ வந்து இப்படி உதவி செய்யறேங்கிற பேர்ல என்னை கொண்டாந்து மொட்டை வெயில்ல உட்கார வச்சுட்ட, உன்னுடைய உதவி எனக்கு வேண்டாம், உன்னுடைய இதை எனக்கு ஒண்ணும் வேண்டாம்னு சொல்லி பிள்ளையார் கண்ணை மூடி தன்னுடைய பழைய மேடைக்கே வந்துடுறாரு. அப்போ அந்த சமணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது மண்வெட்டி எடுத்துட்டு போன கிழவன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, அவனே அந்த மேடையின் மீது உட்கார்ந்து உயிரை விட்டுறான். இது ரெண்டாவது கதை. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் அந்த அரச மரமும் வேப்ப மரமும் ரொம்ப நல்லா வளர்ந்துட்டே போனங்காட்டிக்கு அரச மரத்தினுடைய கிளைகள் வந்து பிள்ளையாரோட கழுத்தை இறுக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து அந்த வேப்ப மரத்தினுடைய வேர்கள் வந்து பிள்ளையாரோட வயிற்று பகுதி நல்லா இறுக்கிருச்சு. இந்த சூழல்ல பாத்தீங்க அப்படின்னா ஆத்துல பெரிய வெள்ளம் வருது. அப்போ அந்த ஆத்துல வெள்ளம் வரும்போது தூரத்திலிருந்து ஒரு ரோஜா தோட்டம் வச்சிருந்த கைலி கட்டிய ஒரு வயசான கிழவனை அந்த ஆத்து வெள்ளம் அடிச்சிட்டு வருது. அந்த கிழவன் வந்து அவன் வச்சிருந்த தோட்டத்தோடையும் அவன் தங்கியிருந்த குடிசையோடும் அடிச்சு வரப்படுகின்றான். அப்படி அடிச்சு வரப்படும் போது என்ன பண்றான் அப்படின்னா, பிள்ளையார் தங்கியிருந்த அந்த மேடையை தொத்தி பிடிச்சுக்கிறான். அப்படி பிடிச்சப்ப வந்து என்னவாகுதுன்னா, அங்கிருந்து அரச மரம் வேப்ப மரம் அது எல்லாமே சாஞ்சிருக்கு. ஆல்ரெடி பிள்ளையாருடைய தலை வந்து அரச மரத்துல சிக்கி இருக்கிறங்காட்டிக்கு அவர் அந்த வழியிலையும், வேப்ப மரம் இறுக்கிட்டு இருக்கிறங்காட்டிக்கு அந்த வழியில இருக்கிறாரு. அப்ப வந்தவன் என்ன பண்றான் அப்படின்னா, வெள்ளம் தணிஞ்சதுக்கு அப்புறமா அந்த அரச மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் நடுவுல என்ன பண்ணிடுறான்னா, அவன் கொண்டு வந்த ஒரு ரோஜா செடி நட்ட வச்சுட்டு மெதுவா அந்த வேப்ப மரத்தை எடுத்து நிமித்தி வச்சு அந்த வேப்ப மரத்துக்கு கீழே அங்க செத்து வந்த ஒரு பசுவினுடைய சதையை எடுத்து உரமா போட்டுட்டு அந்த தோலை எடுத்து ஒரு குடிசை மாதிரி கட்டி அவன் வந்து அந்த ரோஜா செடி பக்கத்துலேயே அந்த உடைவாளையும் வச்சிடறான். அப்ப முதல்ல வந்து ஆஹ் பிள்ளையாருக்கு வந்து அந்த ரோஜா செடியினுடைய நறுமணம் நல்ல சந்தோஷத்தை தான் கொடுத்தது. போக போக அது என்னவாகுது அப்படின்னா, இன்னும் மூன்று கிழவர்கள் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அதுல ஒருத்தனுடைய பெயர் சங்கரன், இன்னொருத்தருடைய பெயர் ராமானுஜன், அடுத்தவனுடைய பெயர் மத்துவன். இதுல வந்து முதல்ல வந்தவன் மட்டும் சங்கரன் அப்படிங்கிறவன் மட்டும் அந்த பிள்ளையாருடைய தலையை வந்து விடுவிக்கிறான் அரச மரத்துக்கு நடுவுல இருந்து. அதுக்கப்புறம் ரெண்டு கிழவர்கள் இருந்தாங்க இல்லையா, ராமானுஜன் மத்துவன் அப்படிங்கிறவங்க. அவங்க ரெண்டு பேர் யாருன்னா, அவங்க ரெண்டு பேர் கீழே கிடக்கக்கூடிய அரச மரத்தை நிமித்தி வைக்கலான்னு ட்ரை பண்றாங்க. அது முடியாம ஏதோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கோணி நிக்கிற மாதிரி எடுத்து நிமித்தி வச்சிடுறாங்க.
அதுக்கப்புறம் பின்னாடி இருந்த உடைவாள் வந்து பிள்ளையாருக்கு குத்திக்கிட்டே இருக்கு. அப்புறம் அந்த ரோஜா செடியும் நல்லா வளர்ந்துட்டே வருது. இப்படி வளர்ந்துட்டே வரும்போது அதோட முள்கள் வந்து பிள்ளையாரை குத்தி குத்தி அவரோட உடம்ப அது வந்து காயப்படுத்தி சீல் வரவே வச்சிருது. அதுக்கப்புறம் இந்த கைலி கட்டி கிழவனும் என்ன பண்றான் அப்படின்னா, அவன் வந்து பொழுது போகாத டைம்ல எல்லாம் பிள்ளையாருடைய கொம்புல வந்து அந்த இதை க கத்திய உடைவாளை தீட்டிகிட்டே இருக்கிறான். அப்போ மறுபடியும் வெள்ளம் வருது. இந்த கைலி கட்டினவனும் அடிச்சுட்டு போயிடுறான். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளத்தின் போது வந்து அந்த வழியா ஒருத்தர் வந்து கப்பல்ல வராரு. வந்த கிழவன் எப்படி இருக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெரிய அங்கி, அங்கினா ஆடை, பெரிய வெள்ளாடை போட்டு வெண்மையான தாடிகள் வச்சுட்டு கழுத்துல சிலுவை போட்டு கையில வந்து ஒரு கருப்பு புத்தகம் வச்சிருக்கிறான். அவன் அந்த வழியா வந்தவன் என்ன பண்றான் அப்படின்னா, அந்த இடத்துல வந்து பிள்ளையாருடைய மேடையில அன்னைக்கு இரவு தங்கும் பொழுது அவன் கையில வச்சிருந்த ரொட்டி துண்டுகளை வச்சுட்டு படுத்துறான். பிள்ளையாருக்கு ரொம்ப பசி, அதனால அந்த ரொட்டி துண்டை எடுத்து சாப்பிட்றாரு. அவரோட பசி தீந்துருது. உடனே வந்து அந்த அவன் கொண்டு வந்த சிலுவை அதை வந்து வேப்ப மரத்துல கட்டி வச்சிடறான். மறுநாள் வந்து அந்த வழியா வந்த பல கிழவர்கள் வராங்க. அவங்க பார்த்துட்டு ஆஹ் இதை பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு போயிடுறாங்க. பல பேர் வந்து பிள்ளையாருடைய மேடையை சீர்படுத்த நினைக்கிறாங்க. பல பேர் வந்து அஹ் பிள்ளையார் தங்கி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய வேப்ப மரத்தை நீக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அரச மரத்தை நீக்கணும்னு நினைக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய அஹ் பிள்ளையார் கழுத்து இன்னும் சிக்கிட்டு தான் இருக்கு. அந்த கழுத்து சிக்கிட்டு இருக்கிற கழுத்து பாதி தானே வெளியே வந்திருக்கு. அந்த மீதி கழுத்து விடுவிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒவ்வொருத்தரும் வராங்க, ஒவ்வொருத்தங்க செய்யறாங்க. ஆனா ஒண்ணும் முடிய மாட்டேங்குது. ஒருத்தர் அந்த பிள்ளையாருக்கு உதவி செய்ய வந்தா ஒருத்தர் வந்து தடுக்கிறார். இப்படியே மாறி மாறி போயிட்டே இருந்தங்காட்டிக்கு கடைசியில நாம் காப்பாற்ற வேண்டியது மரங்களையா அல்லது பிள்ளையாரையா? அப்ப மதம் அப்படிங்கிறது, மரங்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து மதங்கள், அந்த மதத்தினுடைய கொள்கைகள். அடுத்து மர பிள்ளையார் அப்படிங்கிறது மனிதன். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல வந்து பிள்ளையார் ஒரு கனவும் காண்றாரு. அவர் கனவு காணும் போது பிள்ளையார் நல்லா வளர்ந்துட்டு வராரு. வளர்ந்துட்டு வரும்போது அவர் முகத்துல ஒரு புன்சிரிப்பு தெரிகிற மாதிரி கடைசியா அவர் கனவு காண்றாரு. அப்ப பிள்ளையார் வளர்ந்துட்டு வராரு அப்படிங்கிற போது இந்த சமூகத்துல இன்னைக்கு மதம் அப்படிங்கிறதோ ஜாதியம் அப்படிங்கிறதோ குறைஞ்சு மக்கள் கிட்ட நல்ல மனித பண்பு அப்படிங்கிறது வளர்ந்துட்டு இருக்கிறது அப்படிங்கிறதோட சேர்த்து இந்த கதையை முடிக்கிறாங்க. அப்ப தெரிஞ்சுக்கோங்க, முதல்ல வந்து ஒரு கிழவன் வந்து பிள்ளையாருக்கு மேடை கட்டி கொடுத்தான், ரெண்டு அரச மரங்கள் வேப்ப மரங்கள் நட்டு வச்சான்னு சொல்றது ஆரியர்கள். அடுத்து வந்தவங்க வந்து ரெண்டு பேர்த்துல வந்து ஒருத்தர் வந்து முகத்துல இருந்த எச்சங்களை கழுவி விட்டான்னு சொன்னது புத்தர்கள். அடுத்து ஒருத்தர் வந்து மண்வெட்டி எடுத்துட்டு ஓடினா அவன் வந்து தனியா ஒரு மேடையை கட்டி வச்சு கொடுத்தான் அப்படின்னு சொன்னது வந்து சமணர்கள். அடுத்து வந்தவங்க யாரு அப்படின்னா, ஒருத்தர் வந்து கையிலேயே கட்டி கொண்டு ரோஜா செடிகளை நட்ட வச்சு அன்பினுடைய மார்க்கத்தை போதிச்சார் அப்படின்னு சொல்றது இஸ்லாம் சமயத்தவர்கள். அடுத்து இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு சிலுவையை அறைந்து கொண்டு கையில வந்து ஒரு புத்தகத்தை வச்சுட்டு வெண்ணங்கி வெள்ளை கலர்ல ஒரு ஆடையை கட்டி ரொட்டி துண்டுகள் கொடுத்தாங்கன்னு சொல்றது வந்து கிறிஸ்துவர்கள். இப்படி ஒவ்வொரு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு மதவாதிகள் வந்து அவங்களுடைய மதங்களை பரப்பி மக்களிடத்தே வந்து அவங்களுடைய கொள்கைகளை நிலைநாட்டி இருக்கிறாங்க. அப்ப இந்த ஆற்றங்கரை பிள்ளையார் அப்படிங்கிற கதை வந்து ஒவ்வொரு வகையான சமூகத்தினரையும் ஒவ்வொரு மத